Hi hello friends, good morning. இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து பயங்கர குளிருங்க. குளிர் குறையவே இல்லை, என்னன்னு தெரியல. பயங்கர மழை அடிக்குது, குளிர் அடிக்குது. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது குளிர். மார்னிங் நல்லா ப்ரெட்டு தாங்க சாப்பிட போகிறேன். பாருங்கள், ஃபிக்கு ஜாம் இருக்குது. இந்த ஜாம் வச்சு எப்பயும் சாப்பிட மாட்டேன், என்றைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிடுவேன். இன்றைக்கி என்னமோ காலையிலேயே இதை சாப்பிட்லாம்னு தோணுச்சு. அதனால் டோஸ்ட் பண்ணி ஃபிக்கு ஜாம் வச்சுட்டேங்க. எனக்கு மட்டும், மித்தவங்களுக்கெல்லாம் கிடையாது, எனக்கு மட்டும். இன்றைக்கி அமாவாசைங்க கூட இப்படி தான் சாப்பிட்றேன் நான். டீ கேட்டாங்க, டீ குடிக்கிறதுக்கு. அதனால் டீ போட்டுட்ருக்கேன். ஃபிக் ஜாம் வந்து வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு. இங்கே இந்த பாலக் மாதிரி ஒரு கீரை கிடைக்குங்க. பாலக் தான் ஆக்சுவலி சொல்லப்போனால் நான் நினைக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது இன்றைக்கி தாங்க. நேற்றுக்கு சாம்பார் ரசம் எல்லாம் மீதமாயிடுச்சு. இன்றைக்கி இந்த கீரை தான் எங்கள் வீட்டில் சமைக்க போகிறேன் ஆஃப்டர்நூனுக்கு. நம்ம ஊர் லேஸ் இங்கே இருக்குங்க. ஆனால் வந்து லேஸ் வந்து இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர்லலாம் பயங்கர டேங்கியாக இருக்கும்ல, அப்படி இருக்காது. நம்ம கடைகளில் வாங்குவோம்ல லேசான ஒரு பொட்டேட்டோ சிப்ஸு ஃப்ரை பண்ணி இந்த இதுலெல்லாம் சேல் பண்ணுவாங்கள்ல, பேக்கரிஸ்லெல்லாம், அது மாதிரி இருக்குங்க. அதனால் சும்மா எப்போ இங்கே ஏதாவது காரம் சாப்பிட்றதுக்கு வேணுங்கிறக்காண்டி சாப்பிட மாட்டோம். எப்போயாவது லேசாக அப்படி ரெண்டு எடுத்து சாப்பிட்றதுக்காக வேண்டி வச்சு வாங்கியிருக்கேன். பார்த்தேன், சரி வாங்கணும்னு தோணுச்சு, வாங்கிட்டேன். கீரை ஏதாவது ஒரு கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், வாங்கி செஞ்சுக்கிறது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கீரை கண்டிப்பாக கீரை சாப்பிட்டே ஆகணுன்ட்டு எந்த கீரையோ தெரிஞ்ச கீரையோ தெரியாத கீரையோ வாங்கிட்டு வந்து நம்ம ஊர் ஸ்டைலுக்கு சமையல் தான். என்னை மாதிரி சில பேர் இருப்பீங்கள்ல, இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு போர் அடித்து போயிட்டு இந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணும்ல. எனக்கு தோணும் எப்போயாவது சாப்பிட, ஒரு அடிக்கடியில் இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மூடை தகுந்த மாதிரி இப்படி சாப்பிட்ருவேன். சமையல் முடிச்சிட்டதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே பாண்டான்னு ஒரு ஷாப்பிங் மால் இருக்குங்க, அங்கே போனேங்க. அங்கே போனப்போ தேங்காய் கிடச்சிது. 3 தேங்காய் வாங்கியிருக்கேன் பாருங்கள். 10.50 போட்டிருக்காங்க. 200 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன் தேங்காய். 3 தேங்காய் வாங்கிட்டு இருக்கேன் பாருங்கள். தேங்காய் இல்லைனாலே எனக்கு சாப்பிட பிடிக்காது. நம்ம காய் எதுனாலுமே தேங்காய் சாப்பிட்டு பழகிட்டு பாருங்கள், ஒரு குட்டி தேங்காய் கிடச்சிதுங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். 3 தேங்காய். அது இதுக்காக வேண்டியே, ஏன்னா இது இல்லைன்னா காயெல்லாம் சாப்பிட்டா கஷ்டமாக இருக்குது இது போடாமல் செஞ்சோம்னா. அதனால் 3 தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். 3 தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். தேங்காய் இல்லாத சமையலே கிடையாது நம்மளுக்கு. அதனால் 3 தேங்காய் சேர்த்து 200, 220 ரூபா, 30 ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நம்ம ஊரில் இப்போ அங்கே 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே 8:30 மார்னிங். எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்களா என்னென்னா உளுந்தங்கஞ்சி.
இப்போ கொஞ்ச நாளாக அப்படி வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்றேன். ஊர்லேருந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். உளுந்தங்கஞ்சி சாப்பிடணும்னு அவங்க சொல்லி வற்புறுத்துறதுனால சாப்பிட்டு போனாங்கன்னா நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் சால்ட்டும் லைட்டாக கரும்பு சர்க்கரையும் போட்டு சாப்பிடுவேன். இது கூட வேறு ஏதாவது கூட வச்சுக்கலாம். லேடிஸ்க்கு சின்ன வயசுலேருந்தே கொடுக்குறது நல்லதானே. மதுரை டிஸ்ட்ரிக்ட் சைடில் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். காரைக்குடிக்காரவங்க இவங்கெல்லாம் அந்த அளவு கரெக்டாக வச்சுருக்காங்க இதை உளுந்தங்கஞ்சி கொடுக்கறதுங்கிறது. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இல்லையோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் சின்ன வயசுல நான் இதை சாப்பிட்டு வளரலை. சரி, வயசாகிறதுனால இனிமேல் இதை சாப்பிடணும் அப்படின்ட்டு ஊர்லேயே கருப்பு உளுந்து இருக்குல்ல, தோல் எடுக்காத உளுந்து, அதுவும் கொஞ்சம் பச்சரிசியும் மிக்ஸ் பண்ணி அரை கிலோ தோல் எடுக்காத உளுந்து அப்படின்னா ஒரு அரை பாருங்கள் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான். ப்ளஸ் இது வந்து பச்சை பாசி பயிர், இதை வந்து கொஞ்சம் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்குவேன் சாப்பிடும்போது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால் இப்போது வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் அப்படி இதை சாப்பிட்ற வேண்டியதுதான். சவுதிக்கு வந்தாலும் பார்த்திங்களா அரைப்பு சீயக்காய் தலைக்கு குளிக்கிறதுக்கு ஊற வச்சுருக்கேன். இதுதாங்க டெய்லியும் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி போட்டு குளிச்சுக்கிறது தான். எந்த நாட்டுக்கு போனாலும் என்ன, நம்ம ஊர் தான். சீயக்காய் இது போட்டு குளித்தாதாங்க நல்லா இருக்குது. கொஞ்சம் வெந்தயம், சீரகம், ஒரு பூண்டு இப்படி தான் அரைச்சி குளிச்சுக்கிறேங்க. ஷாம்பு யூஸ் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட் முடிஞ்சோடனே சமையல் ஆகிட்டு பாருங்க. முட்டைக்கோஸ், கேரட், பட்டாணி இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல். ரசத்துக்கு ஊற வச்சுருக்கேன். குரங்கு சேஷ்டை பண்ண குரங்கு சேஷ்டை. முட்டைக்கோஸ், கேரட், பட்டாணி போட்ட ஒரு பொரியல், ரசம் கூற வச்சுருக்கேன். பாசிப்பயிர் ஆயிடுச்சு. இங்கே பாசிப்பயிர் வேகவே வேகாது, அதனால் மறுபடியும் வேக வைக்கணும், தாளிச்சு விட்டு. அது வெந்துட்டுருக்கு. இங்கே ஒரு கிழங்கு வாங்கினேங்க. இது பேர் தராவா தருவா என்னமோ ஒரு சொன்னாங்க, என்ன கிழங்குன்னு தெரியல. என்ன ஏசியன் இதுதான். இந்த கிழங்கு நம்ம ஊரில் நான் பார்த்ததில்லை, இங்கே புதுசாக பார்த்தேன். செஞ்சு பார்த்தேங்க, ஒரு நாள் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அடுத்த நாளும் வாங்கிட்டேன். இது கொஞ்சம் நம்ம ஊர் மாதிரி நாக்கில் வச்சா அந்த இதாகும் இல்லை, கிழங்குனாலே ஒரு மாதிரி நாக்கு ஒரு மாதிரி ஆகும்ல, அது மாதிரி ஆகிறதுல கொஞ்சம் நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ மாதிரி இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி கலரில் தான் உள்ளேயும் இருக்குது. அந்த இதுவும் வரதில்ல, பிசு பிசுப்பு இல்லை, கை அரிப்பு இல்லை. இது மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதனால் மறுபடியும் வாங்கிட்டேன் இந்த இதை. ஆனால் இது என்ன இதுன்னு தெரியலைங்க, ஏதோ சேப்பங்கிழங்கு மாதிரி ஏதோ ஒரு இதுவும் ஒரு இதுதான். இதான் வறுவல் தான் செய்ய போகிறேன். ஓஜி போயிடுச்சு, அதனால் வேறு இதில் இருக்கிறேன். இப்போ என்ன இது இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி நாக்கிலலாம் ஒரு மாதிரி கரகரப்பு பண்ணுவோம்ல, அதெல்லாம் பண்ண மாட்டேங்குது இந்த கிழங்கு.
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? செஞ்சுட்டேன். பார்த்தீங்களா, இன்றைக்கி அது புதுசாக ஒரு கிழங்கு அந்த இது இருக்குது இல்லையா, சீயக்காய் இதெல்லாம் ஊற வச்சுருந்தேன்ல, அதை அரைச்சிட்டேன். இனி அடுத்து குளிக்க வேண்டியதாங்க. தலைக்கு குளிக்கணும். அதனால் சமைச்சிட்டு தான் குளிக்கிறேன். ஏன்னா எனக்கு அடுத்து நான் வந்து கிச்சனுக்கே வரமாட்டேன். சமைச்சு முடிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் கிச்சனுக்கு வருவேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் குளிக்க போவேன். குளிச்சுட்டு வந்து அப்படியே உட்காந்தேன்னா அப்புறம் எல்லோரும் சாப்பிட்ற டைமுக்கு சாப்பிட வேண்டியது, அவ்வளோதான். ரைஸ் வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு. அப்படியே எனக்கு சமையல் முடிச்சிட்டேன். அதனால் ஒரு காஃபியை போட்டேன். இனி போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான், அவ்வளோதான்.